சென்று திமுக உறுப்பினர்களை சேர்த்ததுடன் மக்களின் குறைகளையும் கேட்டறிந்தனர்.
வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இதுதான். ஏன்னா இந்த டைம் போஸ்டிங் போடக்கூடிய நேரம். நீங்கள் இந்த டைமில் வந்துட்டு எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. உங்கள் கவனம் முழுக்க முழுக்க படிக்கிறதுல கொடுத்துட்டுருங்க. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற ரெண்டு வாய்ப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா B E O and TET exam. ஏன்னா டெட் எக்ஸாம் கண்டிப்பாக நடத்தப்படும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அதனால கண்டிப்பாக நடக்கும். அதனால நீங்கள் யார் சொல்கிறதையும் பெரிய அளவுக்கு எடுத்துக்காம நீங்கள் உங்களை நம்புங்க. உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் முழுமையாக படிங்க. நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான போஸ்டிங் நிறைய டிபார்ட்மெண்ட்ல இருக்குது. நாம் இங்கே சொல்கிறது கவர்மெண்ட் ஜாப் எதையோ ஒன்று வாங்குவோம். நமக்கு பிடிச்சது beo இருக்குது. இப்போ பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க, அடுத்து நமக்கு டெட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் அவங்க போஸ்டிங் போட்டுருவாங்க. நம்ம இந்த மாதிரி நேரத்தில் வந்துட்டு கவனத்தை எல்லாம் வந்து மற்றவங்க சொல்கிறாங்க மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு நம்ம படிக்காம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஃபியூச்சர் தான் ஸ்பாயில் ஆகும். அதனால் நீங்கள் உங்கள் ஃபியூச்சர் வந்து நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நல்லா படிக்க ஆரம்பிச்சுங்க. இதை விட உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. ஏன்னா இது வந்து சரியான வாய்ப்பு டைமிங் இது. ஏன்னா இப்போ எலெக்ஷன் டைம் இருக்கு இல்லைங்களா? அதனால கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டைம் நிறைய போஸ்டிங் நம்ம டீச்சிங் டிபார்ட்மெண்ட்ல போட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய டிபார்ட்மெண்ட்ல போஸ்டிங் போட போகிறத பற்றி இவங்க நிறைய டைம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் இந்த டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க, படிங்க, முழுக்க முழுக்க படிச்சுட்டே இருங்க, முழு கான்ஃபிடென்ட்டாக படிச்சுட்டே இருங்க. நமக்கு ஏதாவது ஒரு போஸ்ட் கிடைக்கும். சரி, இன்னைக்கு நம்ம வந்து beo சிலபஸ் லைன்ல அந்த ஒளிச்சேர்க்கை மற்றும் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலபஸ் லைன்ல நமக்கு இருக்குது பாருங்க. அது பத்தின தகவல் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல என்ன அப்படின்னா ஒளிச்சேர்க்கை சம்பந்தப்பட்ட தகவல்கள், உயிரி மூலக்கூறுகள், உயிர்ம மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா இருக்கு இல்லைங்களா? இதை பத்தி நம்ம ஃபுல்லா பார்க்க ஆரம்பிச்சோம். அதாவது தாவரங்கள்ல இருந்து உயிரி மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட்டுகள், லிப்பிடுகள், புரதங்கள், நியூக்ளிக் அமிலங்கள், இது எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய உற்பத்தி சாலையா தாவரங்கள் இருக்கு. அது ஒரு சாலை, உற்பத்தி சாலை அப்படின்னு சொல்லி சொல்றோம். தொழிற்சாலைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உற்பத்தி சாலை அப்படின்னு சொல்லலாம். இப்ப தாவரங்கள் இருக்கு அப்படின்னா அந்த தாவரங்கள் வந்து நாம சாப்பிடுற சாப்பாடுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அரிசி சாதத்தை வந்து கார்போஹைட்ரேட் இருக்கு, நமக்கு வந்து இந்த பருப்புகள் வந்து புரதம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்துக்கிற மாதிரி தாவரங்கள் வந்து தனக்கு தேவையான உணவை வந்துட்டு வெளியில போயிட்டு எல்லாம் கலெக்ட் பண்றது கிடையாது. அங்கிருந்து இயற்கை கிடைக்கக்கூடியதை வச்சு தனக்கு தேவையான உணவை தயாரிச்சுக்குது. இதுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட். அதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னா சூரிய ஒளி, அந்த இலையில இருக்கக்கூடிய அந்த பச்சையம், அதே சமயத்துல நீர் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாம் வச்சு தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சுட்டு மனிதனுக்கு தேவையான, அதாவது வெளியில இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை தனக்குள்ள இழுத்துட்டு ஆக்சிஜனை வெளிவிடுது. ஸோ நாம என்ன பண்றோம், ஆக்சிஜனை உள்ள இழுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம். ஸோ இந்த தாவரங்கள் இப்போ எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குது பாத்தீங்களா. ஸோ அதை பத்தி தான் அதனுடைய முழு கண்டென்ட் இதுக்குள்ள தான் இருக்கு. இதுல ஒவ்வொரு டாபிக் வைஸ் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் அதுக்குள்ள இருக்கு. என்னதான் நம்ம கிட்ட பல வகையான இயந்திர தொழில்நுட்பங்களும் அதை இயக்கக்கூடிய மென்பொருட்களும் இருந்தாலும் கூட தாவரங்களுடைய வளர்ச்சிதை மாற்றங்கள் மூலமா உருவாக்கக்கூடிய அந்த ஆற்றல் ஆதாரங்கள், அதான் நான் சொல்லக்கூடிய அவங்க அந்த தாவரங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆற்றல் ஆதாரங்களையும் ஏகப்பட்ட எண்ணற்ற உயிர்ம மூலக்கூறுகளையும் நம்மளால உருவாக்கவே முடியாது அந்த தாவரத்தில் இருந்து வரக்கூடிய அந்த அளவுக்கு.
சரி, தாவரங்களை பார்த்தீங்கன்னா சூரியன் கிட்ட இருந்து ஒளியாற்றலை வாங்கிட்டு வேதி ஆற்றலா ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற ஒரு நிகழ்வு மூலமாக கொடுக்குது, நமக்கு மாத்துது. ஸோ இது ரொம்ப முக்கியமானதா. ஒளிச்சேர்க்கை தான் இந்த உலகத்துல உந்து சக்தியை இருந்துட்டு உயிர் காரணிகள், உயிரற்ற காரணிகள் இது எல்லாத்தையும் இயக்கி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இந்த ஒளிச்சேர்க்கையிலிருந்து வரக்கூடிய அந்த வாயு தான். ஒவ்வொரு வருஷம் பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு இன்ட்டு பத்து ரெண்டுக்கு பன்னெண்டு கேஜ் கார்பன், புரியுங்களா? அந்த கார்பன் நிலைப்படுத்தி வருஷத்துக்கு ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் டன் உலர் கரிம அந்த பொருட்களை வந்து உற்பத்தி செய்யுது, கரிம பொருட்களை உற்பத்தி செய்யுது. இதுக்கு ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடிய அந்த உயிரினங்கள் பயன்படுத்தக்கூடிய சூரிய வெளி ஒளி, அந்த சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய இந்த ஒளியுடைய அளவு பாத்தீங்கன்னா வெறும் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் சூரிய ஒளி தான் அது எடுத்துக்குது, சரிங்களா? ஒளிச்சேர்க்கை மூலமா உருவாக்கப்படக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட்டுகள் தான் செல் சுவாசத்திலையும் பல கரிம சேர்மங்களை உருவாக்குறதுக்கும் உதவக்கூடிய அடிப்படை மூலப்பொருளாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா சுவாசிக்கிறப்ப வெளியே விடக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை எடுத்துக்கிறது எடுத்துக்கிறது மூலமா தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்குது. அதன் மூலமா வளிமண்டலத்துல இருக்கிற ஆக்சிஜன், அது மட்டும் இல்லாம கார்பன் டை ஆக்சைடு அளவை அது சமநிலைப்படுத்துது. அடுத்து இதுல வரக்கூடிய இந்த ஒரு வரையறை, அதாவது என்ன சொல்லணும்னா வரையறை முக்கியத்துவம், இந்த ஒளிச்சேர்க்கை நடப்ப நடக்கக்கூடிய இந்த இடங்களை பத்தி இதுக்குள்ள ஃபுல்லா பார்க்கலாம். ஒளியாற்றலை வேதியாற்றலா மா அதாவது மாத்துறதுக்கு ஒளியோட, ஒளினா இந்த வெளிச்சம், ஒளியினுடைய அந்த உதவியால நிகழப்படக்கூடிய அந்த ஒளி வேதிய, அந்த வெளிச்சத்தின் மூலமாக வரக்கூடிய இந்த கெமிக்கல் ரியாக்ஷன், அந்த ஒளி வேதிய ஆக்சிஜனேற்றம் அல்லது அது கூடவே ஒடுக்கம், ஆக்சிஜன் ஏற்றம் இருக்கும்போது ஒடுக்கமும் இருக்கும், அந்த ஒடுக்க வினைகள் அடங்கின செயல்கள் தான் ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப தாவரங்கள் அது மட்டும் இல்லாம இந்த ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாக்கள், ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடிய இந்த பாக்டீரியாக்கள் கார்பன் டை ஆக்சைடு, நீர், இந்த மாதிரியான எளிய பொருட்களை பயன்படுத்தி தான் ஒளியோட அந்த சூரியனுடைய ஒளியோட உதவியால கார்போஹைட்ரேட்டுகளை உருவாக்கி ஆக்சிஜனை வெளியிடுது அப்படின்ற ஒரு நிகழ்ச்சிக்கு பேர் தான் ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சின்னு சொல்றோம். ஸோ ஒளிச்சேர்க்கையோட ஒட்டுமொத்த வினை பாத்தீங்க அப்படின்னா சி சிக்ஸ், அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த six C O two, C O two அப்படின்னா carbon dioxide, six H two O, H two O அப்படின்னா நீர், இது வந்து glucose, C six H twelve O six glucose, அது வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க, இது அடிக்கடி கேட்கக்கூடியது. Plus six O two, O two அப்படின்னா ஆக்சிஜன் வெளியே வரக்கூடிய ஒரு ரியாக்ஷன். இங்க ஸ்டார்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா ஆறு நீர் மூலக்கூறுகள் மட்டுமே இதுக்கு பத்தாதான்னு சொல்லிட்டு ரூபன் மற்றும் கேமன் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்க அப்படின்னா ஆறுக்கு பதிலாக பன்னிரெண்டு மூலக்கூறுகளை வந்துட்டு நீர், பன்னிரெண்டு மூலக்கூறுகள் கொண்ட நீர் வந்து கொண்டு வந்து ஃபார்முலாவை இப்படி கிரியேட் பண்ணாங்க. என்ன அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு பார்த்தீங்கன்னா ஆறு இருக்கும், ஹெச் டூ ஓ பன்னெண்டு இருக்கும். இதை வந்து அந்த பக்கம் ரியாக்ஷன் குளுக்கோஸ்ல வரும்போது C six H two O six போனதுக்கு அப்புறம் ஆறு நீர், அதாவது six H two O plus ஆறு ஓ டூ ஆக்சிஜன் இதுல கொடுக்குது. ஸோ அதனுடைய ஃபார்மல் ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா இதுதான். இந்த டுவெல் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த ரூபன் மற்றும் கேமன் இவங்க காலகட்டத்துக்கு பின்னாடி இது வந்தது. இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஆறு மூலக்கூறு ஆக்சிஜன் உருவாக்குறதுக்கு ஆறு மூலக்கூறு நீர் போதுமானதாக இருக்கிறது இல்லை அப்படின்னு நிரூபிச்சு இந்த வினையோட சமன்பாட்டை இப்படியாக மாத்தணும். சரிங்களா? ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்க வினைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சிஜன் ஏற்றம் இருக்கும்போது ஒடுக்கம் இருக்கும். சோ ஆக்சிஜனேற்றம் அப்படிங்கிறது நீரானது ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சு ஆக்சிஜனா மாறுறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது எலக்ட்ரான் இழப்பு.
ஏற்றம் அப்படின்னா எலக்ட்ரான் இழப்பு. ஒடுக்கம் அப்படிங்கிறது கார்பன் டை ஆக்சைடா ஆக்சைடானது ஒடுக்கம் அடைஞ்சு கார்போஹைட்ரேட்டுகளா மாறுது. ஸோ இங்க வந்து எலக்ட்ரான் ஏற்பு அப்படின்னு சொல்லுவோம். சில பாக்டீரியங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் வெளியிடுறது இல்லை, சரிங்களா? சில பாக்டீரியங்கள் இதுக்கு பேரு ஆக்சிஜன் வெளியீடா அல்லது காற்றில்லா ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா பசுங்கந்தகம், பசுமையான பசுங்கந்தகம், மூலா கந்தகம், அப்புறம் பசுமை இலை பாக்டீரியாக்கள், இதெல்லாம் சொல்லலாம். சரி, இப்ப இங்க இருக்கிறதுல வந்து ஏற்றமும் ஒடுக்கமும் தெரிஞ்சுப்போம். அதே சமயத்துல காற்றில்லா ஒளிச்சேர்க்கை தெரிஞ்சுப்போம். இப்போ ஒளிச்சேர்க்கையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடிய அந்த உயிரினங்கள் இந்த உலக உயிரினங்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவும் உணவு கொடுக்குது, சரிங்களா? இங்க இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு இந்த ஒரு இயற்கை நிகழ்வால, அதனால உணவு அப்படிங்கிறது நம்ம போட்டுட்டோம். சோ இந்த ஒரு இயற்கை நிகழ்வால, அதாவது இந்த ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற நிகழ்வால மட்டுமே ஆக்சிஜன் வெளியேற்றப்பட்டு வளிமண்டலத்துடைய ஆக்சிஜன் சமநிலையை கொடுக்குது. வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சமநிலையை கொடுக்குது. இது ஒரு விஷயத்தை வச்சுக்கணும். மூணாவது இதுல வந்து நம்ம இன்னும் வேற என்ன பண்ணணும், ஒளிச்சேர்க்கை இயற்கையோட ஆக்சிஜன் கார்பன் சுழற்சியை சமன்படுத்துது அப்படிங்கிறது ஒரு மூணாவதா சொல்லிட்டாலும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை தாவரங்கள் மூலமா தான் புதைப்படிவ எரிபொருள்னு சொல்லக்கூடிய அந்த நிலக்கரி, பெட்ரோல் இதெல்லாம் கிடைக்குது, பெறப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஒளிச்சேர்க்கை உயிரினங்களே முக்கிய உற்பத்தியாளர்களா செயல்பட்டு ஆற்றலை உருவாக்குது. ஆனா மற்ற உயிரினங்கள் ஆற்றலுக்காக ஒளிச்சேர்க்கை உயிரினங்கள் அந்த தாவரங்களை சார்ந்துதான் அது இருக்கு. சோ ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி மூலமா கால்நடை தீவனங்கள், நார் இலைகள், மரக்கட்டைகள், எரிபொருட்கள், மருந்து பொருட்கள் இது எல்லாமே கிடைக்குது நமக்கு, இல்லைங்க அந்த ஒளிச்சேர்க்கை. அப்போ அந்த ஒளிச்சேர்க்கை நடக்கக்கூடிய இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுல வந்து அந்த தாவரத்துல இருக்கக்கூடிய அந்த இலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இலையில இருக்கக்கூடிய அந்த பசுங்கணிகம் அப்படின்னு சொல்றது. இப்போ ஒரு இலை இப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு இலை இப்படி இருக்கு அப்படின்னா இதுல வரக்கூடிய அந்த பச்சை கலர் இந்த இலை இருக்கு அப்படின்னா இதுல வந்து இந்த பசுங்கணிகம் அப்படிங்கிறது சின்ன சின்னதா அதுல நிறைய இருக்கும். சோ அது வந்து டீட்டெயிலா பார்ப்போம். பசுங்கணிகம் ஒளிச்சேர்க்கை நடக்கக்கூடிய இடம். அதே மாதிரி ஒளிச்சேர்க்கை நடக்கிறப்ப ஆற்றல் உருவாக்குற அந்த வினைன்னு சொல்லப்படுறது வந்து ஒளி வினை ஒண்ணு சொல்லுவோம். கார்பனை நிலைநிறுத்துறது செய்யக்கூடிய வந்து இருள் வினை. இப்ப அது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம் அப்படின்னா ஒளிவினை பகல நடக்கிறதுங்க, இருட்டுல இருள் வினை நடக்குது, சரிங்களா? கார்பனை நிலைநிறுத்த செய்யக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு ரியாக்ஷன் வந்து அந்த தாவரத்தில் நடக்குது. ஒரு தாவரம் ஒரு செடி இருக்கு அப்படின்னா அது அங்க நடக்குது. ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற சொல்லுக்கு ஒளியின் உதவியால் உருவாக்கப்படுதல் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுவாங்க. ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற சொல்லுக்கு இந்த மீனிங் ஒளியின் உதவியால் உருவாக்கப்படுதல் அப்படின்னு பொருள். இந்த நிகழ்ச்சி நடக்கிறப்போ ஒளியாற்றல் வேதியாற்றல மாற்றப்படுது. சரி, பசுந்தாவரங்கள் எல்லாமே தற்சார்பு ஊட்டம் இருக்கக்கூடியது. தற்சார்பு ஊட்டம், தனக்குத்தானே ஊட்டம், தற்சார்பு ஊட்டம். இவை வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்கு தேவையான உணவை வந்து ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலமா தாங்களே தயாரிச்சுக்குது. தற்சார்பு ஊட்ட உயிரினங்கள்னு எதை எதை சொல்லலாம்? எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னா ஆல்காக்கள் சொல்லலாம், தாவரங்கள் சொல்லலாம், பச்சை நிறம் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் சொல்லலாம். இதெல்லாமே சூரிய ஒளியை பயன்படுத்தி தமக்கு வேண்டிய உணவை தாமே தயாரிச்சுக்குது. இந்த நிகழ்ச்சியில் தான் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் தண்ணி நீரோட உதவியால சூரிய ஒளியோட முன்னிலையில பசுங்கணிகத்துல கார்போஹைட்ரேட் தயாரிக்கப்படுது, சரிங்களா? சோ இந்த இலைக்கு உணவு வேணும்னா பசுங்கணிகம் மூலமாக தான் எல்லா ரியாக்ஷனும் அங்க நடக்குது. இதை ஒன்றும் மைண்ட் வச்சுக்கோங்க. இந்த நிகழ்ச்சி அப்போ ஆக்சிஜன் வெளியேற்றப்படுது. ஆக்சிஜன் மனிதன் சுவாசிக்கிறது, மனிதன் சுவாசிச்சுட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுறான். சரி, சூரிய ஒளியை ஈர்க்கக்கூடிய வெஸ்பா ஓரியன்டல், இந்த பேரை மைண்ட்ல வச்சுக்கோங்க, வெஸ்பா ஓரியன்டாலிசிஸ் அப்படின்னு ஒரு எறும்பு, எறும்பு நம்மளுக்கு கிடைக்கிற எறும்பு அப்படிங்கிற எறும்பை டெல் அவிவ் பல்கலைக்கழகத்துல, அதன் என்னன்னா அந்த பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட வயிற்று பகுதியில், அந்த எறும்புடைய வயிற்று பகுதியில மஞ்சள் திட்டுகள், அது மட்டும் இல்லாம அசாதாரண மேல்தோல் அமைப்பு இருக்கக்கூடிய முப்பது அடுக்குகள், அங்கதான் முப்பது அடுக்குன்னு போட்டிருக்கும், முப்பது அடுக்குகளுடைய தடித்தி இருக்கும், தடிமனா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேல்தோல் பகுதியில பச்சை இருக்காது, அதுக்கு பதிலா சாந்தோபெரின், இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, சாந்தோபெரின் அப்படிங்கிற மஞ்சள் நுண்ணிய ஒளி உணர் நிறமி இருக்கும், உணர் நிறமி அங்க இருக்கும். சோ இது ஒளி அறுவடை மூலக்கூறா செயல்பட்டு ஒளி ஆற்றலை மின்னாற்றலா மாத்துது அந்த சாந்தோப்டெரின். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வரக்கூடிய முக்கியமான வேறு. ஒளிச்சேர்க்கையினுடைய முடிவுல பாத்தீங்க அப்படின்னா குளுக்கோஸ் ஸ்டார்ச்சா மாற்றப்பட்டு சேகரிக்கப்படுது. ஆனா தாவரங்கள் உயிர் வாழ்றதுக்கும் சுவாசிக்கிறதுக்கும் ஆக்சிஜன் தேவையா இருக்கு. இது முக்கியமானது. இப்போ ஒளிச்சேர்க்கை நிறமிகள் பத்தி நம்ம பார்ப்போம். அந்த நிறமிகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுல ரெண்டு முக்கியமான நிறமிகள் சொல்லப்படுது. ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடக்கூடிய நிறமிகள் இரண்டு முக்கியமானது. ஒண்ணு முதன்மை நிறமிகள் சொல்லுவோம், இன்னொன்னு துணை நிறமிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முதன்மை நிறமிகள்ல வினை மையம் அப்படின்னு சொல்லுவோம், துணை நிறமிகள்னா மூலக்கூறு மையம்னு சொல்லுவோம். சோ இதை பத்தி என்ன டீட்டெயிலா பார்க்கலாம், இது என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பச்சையம் ஏ, இல்ல பச்சையம் ஏ ஒண்ணு ஒண்ணு இருக்கு, பச்சையம் பி ஒண்ணு இருக்கு. இதை வந்து முதன்மை நிறமின்னு நம்ம சொல்லுவோம். இது சூரிய ஆற்றலை அதிகமா கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பச்சையம் ஏக்கு இருக்கு. இது நாமளே பிரிச்சுக்கிட்ட பேர் தான், நம்ம விஞ்ஞானிகள் பிரிச்சிருக்கிறது தான் இதுக்கு இருக்கு. இந்த நிறமையானது சூரிய ஆற்றலை வேதி ஆற்றலை மாற்றக்கூடிய பவர் இந்த பச்சையம் ஏ தான். சரிங்களா? அதனால இது வினை நடக்கக்கூடிய இடமாக மையமாக இருப்பதால் இது வினை மையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வினை மையம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மற்ற நிறமிகள்னு சொல்லப்படக்கூடிய பச்சையம் பி, அது மட்டும் இல்லாம கரோட்டினாய்டு மாதிரியான இந்த கரோட்டினாய்டு இந்த மாதிரியான இது எல்லாமே பாத்தீங்கன்னா துணை நிறமிகள், ரெண்டாவது வரக்கூடிய துணை நிறமிகள் அப்படின்னு சொல்லுவோம். இது சூரிய ஆற்றலை கவர்ந்து முதன்மை நிறமிக்கு அனுப்பி வச்சிருது. ஆனா முதல்ல இது வேலை செய்யாது, அங்கதான் வேலை செய்யும். இது கவர்ந்து இந்தாப்பா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொடுத்துரும். சோ இந்த முதன்மை நிறமி இதுதான் வந்து வினை மையம் பச்சை ஏன்னு சொல்லுவோம். துணை நிறமிகள் அதை வந்து என்ன சொல்லணும்னா ஏற்பு நிறமி மூலக்கூறு மையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூலக்கூறுகள் மையம் ஏன்னா அதை வாங்கி அங்க கொடுக்குது இல்லைங்களா? சோ ஏற்பு நிறமி இந்த ரெண்டும் சேர்ந்து தான் ஒளி தொகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல இருக்கக்கூடியது ஒளி தொகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு இந்த ரெண்டும் சேர்ந்து தான். சரிங்களா? சோ இது வெரி இம்பார்ட்டன்ட். பச்சையம் ஏ பச்சையம் பி. சரி, ஒளிச்சேர்க்கையில சூரிய ஒளியினுடைய அந்த பங்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கையோட முழு நிகழ்ச்சியும் பசுங்கணிகத்துக்கு உள்ளதான் நடக்குது. இது தெரிஞ்ச விஷயம் தான். இதுல ஒண்ணு ஒளி சார்ந்த வினை பசுங்கணிகத்துடைய கிராமலையும் கிரானா அப்படின்னு சொல்லுவோம். பசுங்கணிகம் இருக்குன்னா அதுல கிரானா அப்படின்ற அந்த பார்ட் நமக்கு இருக்கு. சோ கிரானாவிலையும் ஒளி சாரா வினை, அந்த இருட்டில் நடக்கக்கூடிய அந்த இருள் வினை வந்து பசுங்கணிகத்துடைய ஸ்ட்ரோமாவிலையும் நடக்குது. சரிங்களா? சோ கிரானா ஸ்ட்ரோமா அது ரெண்டும் முக்கியம். இதுல முதல்ல ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளிவினை, ஹில் வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒளி சார்ந்த வினை அப்படிங்கிறது ஹில் வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ராபின் ஹில் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல முத முதல்ல கண்டுபிடிச்சாரு. இந்த நிகழ்வு சூரிய ஒளியுடைய முன்னிலையில அந்த தைலக்காடு சவ்வுல, தைலக்காய்டு சவ்வு, அந்த தைலக்காடு சவ்வுல நடக்குது.
என்னது ஒளிச்சேர்க்கை நிலைமைகள் பார்த்தீங்கன்னா சூரிய ஆற்றலை அப்படியே ஈர்த்து ஏடிபி, அதாவது அடினோ ட்ரைபாஸ்பேட்னு சொல்லக்கூடிய இந்த ஏடிபி, அது மட்டும் இல்லாம N A D P H plus N A D P H plus H plus இதை உருவாக்குது. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இருள் வினைக்கு பயன்படுது. இதுல ரெண்டாவது நம்ம சொன்ன அந்த ஒளிசாரா வினை, இது வந்து இருள் வினை அப்படின்னு சொல்றோம். இது வந்து உயிர் பொருள் உற்பத்தி நிலைன்னு சொல்றது. இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா அந்த ஒளி சார்ந்த வினையில உண்டான அந்த ஏடிபி, அது இல்லாம N A D P H plus H plus இது உதவியோட சிஓ டூ ஆனது கார்போஹைட்ரேட்டா, சிஓ டூனா கார்பன் டை ஆக்சைடு ஆனது கார்போஹைட்ரேட்டா ஒடுக்கமுடையுது இருட்டுல. சோ இது பசுங்கணிகத்துடைய ஸ்ட்ரோமா பகுதியில் நடக்குது. இந்த ஏற்கனவே சொல்லியிருப்போம், இந்த ஸ்ட்ரோமா கிராமா கிரானா அப்படின்னு சொல்றது வந்து கிரானா ஒளி சார்ந்த வினை, ஸ்ட்ரோமாங்கிறது ஒளி சாரா வினை, இருட்டில் நடக்கக்கூடிய அந்த வினை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ இது பசுங்க ஸ்ட்ரோமா பகுதியில் நடக்குது. இந்த நிகழ்ச்சியை கால்வின் சுழற்சி அப்படின்னு சொல்லுவோம். கால்வின் சுழற்சி. இதுக்கு சூரிய ஒளி தேவையில்லை, அதனால இது இருள் வினை அப்படின்னு சொல்றோம். கால்வின் சுழற்சியில காற்றிலிருந்து வரக்கூடிய இந்த கார்பன் டை ஆக்சைடு ஒளிவினை மூலமா உண்டான அந்த ஏடிபி, அந்த N A D P H plus H plus இருக்கக்கூடிய அந்த இதுல அதுக்குள்ள நுழையுது. சோ இதுல இந்த ஏடிபின்னு என்ன, இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா ஏடிபி அப்படிங்கிறது என்னென்னு சொன்னா அதனுடைய விரிவாக்கம் வந்து வரிசை பார்த்துக்கலாம். ஏடிபி, ஏடிபி, என்ஏடி, என்ஏடிபி இதற்கு வந்து சில விரிவாக்கம் கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு இம்பார்ட்டன்ட். ஏடிபி அப்படிங்கிறது adeno tri phosphate, adeno tri adenosine tri phosphate சொல்லுவோம், அடினோசைன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏடிபி அடினோசைன் டை பாஸ்பேட், அது ட்ரை இது டை, அதனால டி இடையில இருக்கும். என்ஏடி அப்படிங்கிறது நிக்கோடினிமைடு அடினைன் டை டிக்ளியோ, அதாவது நியூக்ளியோடைடு அப்படின்னு சொல்லுவாங்க, நியூக்ளியோடைடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நிக்கோடினிமைன் அடினைன் டை டிக்ளியோடைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்ஏடிபி அதாவது நிக்கோடினிமைடு, அதாவது nicotinamide, nicotinamide adenine di nucleotide phosphate phosphate nucleotide phosphate அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய அப்ரிவேஷன் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இது எக்ஸாம்பிள் ஒரு சில டைம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. ஒரு செல்லானது நேரடியா ஆற்றலை வந்துட்டு குளுக்கோஸ்ல இருந்து பெறவே முடியாது. சுவாசத்தில் அப்போ பாத்தீங்கன்னா குளுக்கோஸ் ஆக்சிகரணம் அடைஞ்சு வெளியேறக்கூடிய அந்த ஆற்றல் ஏடிபியில தான் போய் சேமிக்கப்படும். ஏடிபில மெல்வின் கால்வின் அப்படிங்கிறவர் அமெரிக்க உயிர் வேதியியலாளர். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கைய வேதியியல் நிகழ்வுகளை கண்டுபிடிச்சார். அதனால இந்த சுழற்சி கால்வின் சுழற்சி அப்படின்னு சொல்லுவோம். சரி, இதுக்கு அதுக்கு பேர் வச்சார், அவர் வச்சிருப்பார். இதுக்காக இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா நோபல் பரிசு கொடுத்திருப்பாங்க. சூரிய ஒளியை பயன்படுத்தி செயற்கை ஒளிச்சேர்க்கையும் அந்த நிகழ்ச்சி செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அது எப்படின்னா Bharat Ratna C N R Rao, C N R Rao அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி மூலமா ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செஞ்சார். ஹைட்ரஜன் எரிபொருள். சரி, ஒளிச்சேர்க்கையினுடைய தேவைகள் என்ன? ஒளிச்சேர்க்கை நடக்கணும் என்னென்ன தேவைப்படுது அப்படின்னா பச்சையம், இது வந்து பாத்தீங்கன்னா இலையில இருக்கக்கூடிய பச்சை நிறம், அந்த பச்சை நிறம் அந்த இலையில இருக்கணும். ரெண்டாவது அதுக்கு தேவையானது நீர், என்ன சொல்றது, மூணாவது கார்பன் டை ஆக்சைடு, சிஓ டூனா கார்பன் டை ஆக்சைடு வந்து வளிமண்டல காத்துல நிறைய கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். நாலாவதா ஒளி, வெளிச்சம் தேவைப்படுது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கைக்கு தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். அடுத்து நீராவி போக்கு, நுண்துளைகள் சொல்றோம். ஏன் அந்த நுண்துளைகள்ன்றத இதை நான் இது வச்சிருக்கேன் அப்படின்னா தாவரத்தோட இலைகள்ல இருந்து நீரானது நீராவியா வெளியேற்றப்படுறத நீராவி போக்கு அப்படின்னு சொல்றோம் சொல்லப்படுது. இலைகள்ல இருக்கிற இந்த சின்ன நுண்துளைகள் தான் இலைத்துளைகள் அப்படின்னு சொல்றோம். இந்த நீர் இலைத்துளைகள் வழியா தான் நீராவியை வெளியேறுது. அந்த ரியாக்ஷன் ஆனது அந்த நீராவியை வெளியேறுது. இப்ப எப்படி நமக்கு உள்ளுக்குள்ள அந்த ரியாக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு என்னன்னா ரத்தம் மூலமா வந்துட்டு நுரையீரல் வந்து அதுல இருந்து வெளியே வந்துருது. அந்த மாதிரி அதுக்கு வந்து நீராவி அந்த நீர் இலை துளைகள் வழியாக வெளியே போயிடும். ஸோ ஒவ்வொரு இலைத்துளையும் பார்த்தீங்கன்னா காப்பு செல்களால சொல்லப்பட்டிருக்கும். அதனால தான் காப்பு செல்கள் அப்படின்றது முக்கியமான விஷயம். இலைத்துளைகள் திறந்து மூடுறது மூலமா நீராவி போக்கோட வீதம் கட்டுப்படுத்தப்படுது. இப்போ நம்ம செடி கொடிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம கீழே அந்த வேருக்கு தண்ணி ஊத்துறது மட்டும் பத்தாதுங்க, மேல அந்த இலைகள்லையும் தண்ணி அடிக்கணும். ஏன்னா வெளியில இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் எல்லாம் போயிட்டு அந்த இலைத்துளைகளை மூட வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்ப மழை பெய்யும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த செடி ரொம்ப செழு செழிப்பா இருக்கும் மழை பொழியும் பொழுது. ஏன்னா மழை துளி வந்து அந்த இலையிலையும் பட்டு அந்த இலை துளைகள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டுரும். நாம நினைப்போம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல எப்படி மேக்ஸிமம் மல்லிகைப்பூ செடி இந்த ரோஜா பூ செடியில வச்சு வளர்த்துட்டு இருப்போம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வேருக்கு மட்டும் தான் நீர் கொடுத்துட்டு இருப்போம். பாத்தீங்கன்னா இலையிலையும் அந்த பூவெல்லாம் கொஞ்சம் சொல்லிக்கிற அளவுக்கு செழிப்பா வராது ஒரு சில ஏரியா ஏரியாக்கள் கூலிங்கான ஏரியால இந்த நீலகிரி இந்த மாதிரி கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் வந்துட்டு எனி டைம் அந்த நீர் துளிகள் படுறதுனால அந்த இலை ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நமக்கு வேர்ல மட்டும் நீர் இருந்தா போதாதுங்க, அந்த இலைகள் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து நீர் ஊத்தி அந்த இலைத்துளைகள் வந்து ஃப்ரெஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த செடி நல்லா வளரும். ஸோ அந்த இலைத்துளைகள் திறந்து மூடுது, இதன் மூலமாக நீராவி போக்குடைய வீதம் கட்டுப்படுத்துது. இப்ப நீராவி போக்குடைய வகைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தாவரங்கள் வந்து மூணு வகையான நீராவி போக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் இழுவிசை, அதாவது இலைத்துளை நீராவி போக்கு, அதுல நம்ம சொல்லுவோம். இலைத்துளை நீராவி போக்கு வந்து இங்க இருக்கிற ஸ்டார்டிங்ல வரக்கூடிய ஒரு விஷயம். மூணு வகையான இதுல இலைத்துளை நீராவி போக்கு பெரிய அளவுக்கு பெருமளவுக்கு நீர் இலைத்துளைகள் வழியா தான் நடக்குது. ஏறக்குறைய பாத்தீங்க அப்படின்னா இது வந்து தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் அந்த இலைத்துளைகள் மூலமா தான் நடக்குது, நீர் இழப்பு ஏற்படுது. ரெண்டாவது கியூட்டிக்கல் நீராவி போக்கு, கியூட்டிக்கல் அப்படின்னு சொல்றது, அது புறத்தோலுடைய மேற்புறத்துல இருக்கக்கூடிய கியூட்டிக்கல் அடுக்கு வழியா நீராவி போக்கு நடக்குது. மூணாவது பட்டை துளை நீராவி போக்கு, அதாவது பெரிய பெரிய மரங்கள் தான் இதுல பட்டை துளை வழியா நீராவி இழப்பு நீர் இழப்பு நடக்குது. பட்டை துளை அப்படிங்கிறது பெரிய மர வகையில அந்த தாவரங்களுடைய பட்டைகள், அந்த கிளைகள், ஆஹ் மற்ற தாவர உறுப்புகள்ல காணப்படக்கூடிய சின்ன துளைகள்னு சொல்றோம், இந்த பட்டைகள் ஏற்படுது. இப்போ நீராவி போக்குடைய அவசியம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல்ல இழுவிசைன்னு சொல்றோம்னா தண்டு வேறு பகுதியோட இழுவிசையை அதிகப்படுத்துது, அது அப்படி இழுக்கக்கூடிய அந்த பவரை அதிகப்படுத்துது. ரெண்டாவது வேரோட உறிஞ்சுத்தன்மையை அதிகரிக்குது இந்த நீராவி போக்குடைய அந்த இதுல. மூணாவது பாத்தீங்கன்னா தாவரங்கள் தாது உப்புகளை தொடர்ந்து அது பெறறதுக்கு இது ரொம்ப அவசியமாகுது. நாலாவதா தாவரத்துடைய வெப்பநிலையை சீர்படுத்துது. சரிங்களா? அடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா வாயு பரிமாற்றம், இலைத்துளை சிஓ டூ ஓ டூ நம்ம சொல்றோம். அதாவது வாயு பரிமாற்றம், தாவரங்கள் எப்படி காத்தை எடுத்துக்குதுன்னா இலைகள் இருக்கக்கூடிய இந்த சின்ன துளைகள் இலைத்துளைகள் அப்படின்னு நம்ம சொல்ல ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம். அந்த இலைத்துளை வழியா வாயு பரிமாற்றம் நடக்குது. இலைத்துளைகளை நம்மளால அந்த நுண்ணோக்கியில மட்டும் தான் பார்க்க முடியும், வெறும் கண்களால அந்த இலைத்துளைகளை பார்க்க முடியாது. ஸோ இலைத்துளைகள் மூலமா தொடர்ந்து காத்தை உள்ள எடுக்கிறது, அதாவது கார்பன் டை ஆக்சைடு எடுக்கிறது, வெளியே விடுறது, அதாவது ஆக்சிஜனை வெளியேறது செய்யுது. ஸோ இந்த டாபிக்ல இவ்வளவுதான் நமக்கு இதுல முக்கியமான பேசிக் பாயிண்ட்ஸ் இருக்கு. இன்னும் இதுல டீஃபா நம்ம உள்ள போகணும்னு நினைச்சோம் அப்படின்னா ஒளிச்சேர்க்கையுடைய நிறமிகள், பச்சையத்தினுடைய அமைப்பு, அதாவது பச்சையத்தில் இருக்கக்கூடிய இந்த கரோட்டினாய்டுகள், பைக்கோஃபில்கள், இந்த மூணையும் பார்க்கணும். சரிங்களா? பச்சை பச்சையத்தினுடைய அமைப்பு. அடுத்து இதுலேயும் இன்னும் சில டாபிக் இருக்கு. அந்த ஒளியோட பண்புகள், வெளிச்சத்தினுடைய பண்புகள், அது ஒளி ஈர்ப்பு நிறமாலை, இதை பத்தி நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி எமர்சன் ஆய்வுகள், ஹில் வினை, இதையும் பார்க்க வேண்டியிருக்கும். ஒளிச்சேர்க்கையுடைய நவீன கோட்பாடு இருக்குதுல, நிறமி அமைப்பு, அது மட்டும் இல்லாம அந்த வினை மையம், பசுங்கனிகளுடைய இந்த எலக்ட்ரான் கடத்து சங்கிலி, அப்புறம் ஒளி பாஸ் பரிகரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இருள்வினை அப்படின்றது நம்ம பார்ப்போம். இருள்வினைக்கு வேற வேற பேர்கள் சொல்லுவோம். அதாவது சீத்திரி சுழற்சி அல்லது உயிர்ம உற்பத்தி நிலை அல்லது ஒளிச்சேர்க்கையுடைய அந்த கார்பன் ஒடுக்க சுழற்சி பிசிஆர்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த இருள்வினைக்கு அது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்புறம் ஹர்ட்ஸ் மற்றும் அந்த ஸ்லாக் வழித்தடம், இது அது வந்து பாத்தீங்கன்னா சி ஃபோர் சுழற்சி அல்லது டைகார்பாக்சிலிக் அமில வழித்தடம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா டைகார்பாக்சிலிக் வழித்தடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டைகார்பாக்சிலேஷன் வழித்தடம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இதுல இருந்து பாக்குறது ஒளி சுவாசம் இருக்கு அல்லது சி டூ நிகழ்ச்சி, C two, C three, C four, இந்த மூணு நிகழ்ச்சிகளும் நம்ம வரிசையா பார்க்க வேண்டியிருக்கோம். அல்லது ஒளிச்சேர்க்கையுடைய கார்பன் ஆக்சிஜனேற்ற சுழற்சி, அது பிசிஓன்னு சொல்றது, ஒளி சுவாசம் சொல்றது. ஒளிச்சேர்க்கையை பாதிக்கக்கூடிய காரணிகள் இதுல இருக்கு. இதுல வெளிப்புற காரணிகள், ஆக காரணிகள் ரெண்டு இருக்கு. இந்த டாபிக்ல எல்லாத்தையும் அடுத்தடுத்த கிளாஸஸ்ல விரிவா பார்க்கலாம். இன்னும் டீஃபா நம்ம பார்க்க வேண்டியதுன்னு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த டாபிக்ல இருக்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்கள் இது, பேசிக்கான சில பாயிண்ட்ஸ் இருக்கு. இன்னும் நம்ம டீஃபா பார்க்கும்பொழுது ஒவ்வொரு கண்டென்ட்டை தனித்தனியாக நம்ம பார்ப்போம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.